வணக்கம் நண்பர்களே. மனோஜ் பாரதி ராஜா சினிமாவில் பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்ற கனவுடனே தன்னுடைய வாழ்க்கையை முடித்திருக்கிறார். என்னதான் இவர் நடித்த படங்கள் பெரிய அளவில் வெற்றியை பெறவில்லை என்றாலும் இவருக்கு அடையாளமாக இவருடைய பாடல்கள் இருக்கின்றன. நடிப்புத்துறை மனோஜுக்கு சரியான ஆதரவு கொடுக்கவில்லை என்றாலும் இசையமைப்பாளர்களின் கலைவண்ணத்தில் இந்த 6 பாடல்கள் மூலம் மனோஜ் நம் மனதில் எப்போதுமே நிலைத்திருக்கிறார். மனோஜின் மறக்க முடியாத 6 பாடல்களை பார்ப்போம் வாங்க. முதல் பாட்டு திருப்பாச்சி அருவாள. இன்றைய 2K kids வரை கொண்டாடப்படும் பாடல்தான் திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வடா வடா சிங்கம் பெத்த பிள்ளை என்ன தெரிய வைப்போம் வடா வடா. வைரமுத்துவின் எழுத்து மற்றும் AR Rahman இசை இந்த பாட்டின் பக்கபலமாக இருந்துள்ளது. மானந்தானே வேட்டி செட்ட மத்ததெல்லாம் வாழ மட்ட மானங்காக்க வீரம் வேண்டுமடா என்ற பாடல் வரிக்கு மனோஜின் நடிப்பு பிரமிக்க வைத்திருக்கும். எங்கே அந்த வெண்ணிலா. சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் பெரிய அளவில் ட்ரெண்டான பாடல்தான் எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினாள் முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா. வருஷமெல்லாம் வசந்தா படத்தில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட் என்றாலும் இந்த பாடல் எப்பவுமே ஸ்பெஷல் தான். நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வழியும் இல்லையம்மா, உன் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வழியும் இல்லையம்மா, நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, நீ உன் காதல் எனக்கு போதுமம்மா, உன் காதல் எனக்கு போதுமம்மா என்ற வரிக்கு வயதான இருவர் ஆடிய வீடியோ பெரிய அளவில் வைரலானது. சொல்லாயோ சோலைக்கிளி அல்லு அர்ஜுனன் படத்திற்கு மிகப்பெரிய அடையாளமே அந்த படத்தில் பாடல்தான். அதிலும் SP Balasubramaniam மற்றும் வரலாறு வெளியான சொல்லாயோ சோலைக்கிளி பாடல் ரசிகர்களின் ஆல் டைம் ஃபேவரட் பாடலாக இருந்துள்ளது. சொட்ட சொட்ட நனையுது tajmahal படத்தில் குட்டி தாஜ்மஹாலை கையில் வைத்துக்கொண்டு மனோஜ் மலையில் ஆடுவது அவருடைய மரண செய்தி கேட்ட பிறகு 9 கிட்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும். நீ எங்கே என்று தொடங்கி அந்த பாடல் சொட்ட சொட்ட நனையுது tajmahal என ஆரம்பிக்கும் பொழுது உச்சி குளிர்ந்து விடுகிறது. நெக்ஸ்ட் பாட்டு ஈச்சி எலுமிச்சி. முதல் படத்திலே AR Rahman இசையில் பாடும் வாய்ப்பு எல்லாம் கிடைக்க அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். அந்த அதிர்ஷ்டசாலியில் ஒருவர் தான் மனோஜ். tajmahal படத்தில் வரும் ஈச்சி எலுமிச்சி ஏரி கருவாச்சி என்ற பாடலை மனோதான் பாடியிருக்கிறார் என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மச்சக்கண்ணே உன்னை காங்கலையே ஒத்த கண்ணு மட்டும் தூங்கலை என்று பாடும்போது பயிற்சி பெற்ற பாடல் ஆசிரியர்களே தோற்று போயிருப்பார்கள். அடுத்த பாட்டு, முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன் ஒன்று கேட்கிறேன் என்னை தெரிகிறதா, ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா. வருஷமெல்லாம் வசந்த படத்தில் மற்றும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் என்றால் முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன் ஒன்று கேட்கிறேன் என்னை தெரிகிறதா, ஜன்ம ஜன்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா. இந்த பாட்டில் முழுக்க ஃபாரின் கெட்டப்பில் ஹீரோயின் மாடல் ட்ரெஸ் போட்டு ஆடிக்கொண்டிருக்க கட்டம் போட்ட சட்டை வேஷ்டி என்ன துவசம் பண்ணியிருப்பார் மனோஜ். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.